இதுதான் நம்ம ஊர்ல இருக்கிற கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி. இங்கதான் அந்த தாத்தாவை கொண்டு வந்திருக்காவ. வேகமா நடங்க.
ஏக்கா, அந்த தாத்தாவை பார்த்து என்னக்கா செய்ய போறோம்? நெட்டவள்ளி எங்க? என் தோழி நெட்டவள்ளி எங்க?
ஏட்டி லூஸ், அவ காட்டுக்குள்ள போய் மறைஞ்சிட்டாட்டி. அவளை எங்க போய் தேட? அவ போனையே ஆஃப் பண்ணி போட்டாளாம்.
அட கடவுளே, யாருக்குமே எந்த கெடுதலும் பண்ணாதவளுக்கு இப்படி ஒரு நிலைமையா? என்னக்கா இது? எனக்கு ரொம்ப கவலையா இருக்குக்கா. அப்ப இனிமேல் நம்மெல்லாம் அவ்வளவுதானா? நீ அவ ஜெயிலுக்கு போயிருவா. இப்போ நம்மெல்லாம் நம்ம நம்ம வேலையை பார்த்துட்டு போயிருவோமாக்கா?
என்னன்னு ஒண்ணுமே விளங்க மாட்டுக்கிட்டி. சார், நினைச்சாலே கஷ்டமா இருக்குட்டி.
இந்த செத்து போன கிழவனையா நம்ம பார்க்க வந்திருக்கோம்?
இல்ல, நெட்டவள்ளி மாமியா புருஷெல்லாம் நிப்பாவுகள்ல, என்ன நிலைமைன்னு போய் பார்த்துட்டு வருவோம் வா.
என்ன இருந்தாலும் நெட்டவள்ளி இவ்வளவு அவசரப்பட்டிருக்க கூடாது.
அவசர புத்தி மட்டும் ஆகவே கூடாது. எதுலையும் பொறுமையோடி செயல்படணும். பாதவத்தி இப்படி பச்சை பிள்ளைய விட்டுட்டு ஓடிட்டாள, நான் என்ன செய்வேன் கடவுளே? எனக்கு ஏன் இவ்வளவு சோதனை?
செல்லம்மா, அழாத செல்லம்மா,
சும்மாவே விட்டிருந்தா ஒரு வருஷத்துலயே ரெண்டு வருஷத்துலயே தங்கராசு செத்து போயிருப்பான். அவனே வயசானவன், அவனுக்கு சுகர் இருக்கு, ஹார்ட்டில் வாட்டர் இருக்கு. அவனை போய் கட்டையை கொண்டு அடிச்சு கொண்டு விட்டாளே, வியாதியில போறவ குடும்பத்தையே இப்படி சின்ன பின்னமாக்கிட்டாளேங்க.
அழாத செல்லம்மா.
இந்த பச்சை பிள்ளைய வச்சுக்கிட்டு நான் என்ன செய்வேன்? இவ ஜெயிலுக்கு போயிருவாளே பத்து வருஷத்துக்கு. நான் எப்படி இந்த பிள்ளைய வளர்க்க போறேன்? பாபு என்ன செய்வான் கடவுளே?
பாபுவுக்கு சொல்லிட்டியா?
அப்பதையே சொல்லிட்டேன், இன்னும் வராம கிடக்கான். சீக்கிரமா வந்து தொலைய மாட்டேங்கானே.
பாபு வந்துட்டான்.
பாபு
சித்தி என்னாச்சு?
பாபு, உன் பொண்டாட்டி தங்கராச கொன்னுபுட்டா. இப்போ அவன் பாடி வந்துகிட்டு இருக்கு.
தங்கராசு மாமா பாடி போடுவாரா?
அட கூறுகிட்ட பாபு, பாடினா அவனுடைய பணம்.
சித்தி நிஜமாலுமே நெட்டவள்ளி தான் கொன்னாளா? எனக்கு நம்பவே முடியல, அப்படிப்பட்ட ஆளே கிடையாது.
ஆமா, உன் பொண்டாட்டி தான் கொன்னா. நான் அதை வீடியோ ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கேன், போலீஸுக்கெல்லாம் அனுப்பியாச்சு. நான் இந்த விஷயம் முடிகிற வரைக்கும் இங்கேயே தான் தெரிவேன்.
என் பொண்டாட்டியை மாட்டி விடுறதுக்காக இப்படி நீச்சல் உடையில தெரிவியா?
நீச்சல் உடையோ இல்ல உடையோ இல்லாட்டாலும் தெரிவேன். ஆனா உன் பொண்டாட்டியை நான் மாட்டி விடாம போக மாட்டேன்.
என்ன ஒரு கேடு கெட்ட கேரக்டர் நீ. சி
பத்தியா பாபு, அவ அடிச்சு கொண்டதை இவ பார்த்து வீடியோ எடுத்து வச்சிருக்கா, போலீஸுக்கெல்லாம் அனுப்பியிருக்கா. உன் பொண்டாட்டியை நீ யாருமே காப்பாற்ற முடியாது பாபு. என்ன பாபு செய்ய போற இந்த கைப்பிள்ளைய வச்சுக்கிட்டு? ஐயோ கடவுளே, இப்படி ஒரு தருதலை பொண்டாட்டியை கெட்டிக்கிட்டு இப்படி வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டியே.
சும்மா இருங்க சித்தி, நெட்டவள்ளி கூறு கெட்டவ தான், ஆனால் அவ கெட்டவ கிடையாது. அவ ரொம்ப நல்லவ, பாவம். எவ்வளோ ரூபா செலவுனாலும் பரவாயில்ல, அவளை நான் காப்பாத்தாம விடவே மாட்டேன்.
ஆ, விடுதவ விடுதவ செலவு பண்ணி பிண்டாட்டியே காப்பாத்துறானாமே காப்பாத்துறான். நாங்க சும்மா விடுவோமோ? கேஸு மேல கேஸு, அதுக்கு மேல கேஸு, அதுக்கு மேல ஒரு கேஸுன்னு போட்டுக்கிட்டே இருப்பேன். இனி என் வேலையே இதானே. என் பானுமதி, உன் சுவாலிய பார்த்துட்டு போட்டி எங்க வீட்டு விஷயத்துல எதுக்கு நீ தலையிட்டுக்கிட்டு இருக்க? இங்க இரு மொட்டை, இது ஊர் விஷயம். நான் என் கண்ணால பார்த்தேன். கூமாப்பட்டி தாத்தாவுக்கு இனி நான் தான் எல்லாமே இருந்து செய்வேன். அவனுக்கு நாங்க இருக்கோம், அவனுக்கு ஒரு மகன் இருக்கான். நீ யார்கிட்டயே அடுத்தவ? நான் இருப்பேன். அவர் மகன்கிட்ட நான் எல்லாத்தையும் சொல்லி கொடுப்பேன். உங்க குடும்பத்தையே அடிச்சு கொல்ற மாதிரி செய்வேன்.
சீ, நீ ஒரு பொம்பளையா? இந்த இடத்த விட்டு போ.
என்ன வயசான காலத்துல பனிமலர் பனிமலர்னு அலைஞ்சுக்கிட்டு நீரெல்லாம் பேசாதீரு.
சித்தி, இந்த பொம்பளை இப்படி நின்றுட்டு இருந்தானே அடுத்து இவளை கொண்டுட்டு நான் தான் ஜெயிலுக்கு போகிறவளை போக சொல்லுங்க.
வேண்டாம்ப்பா வேண்டாம்ப்பா, அந்த வார்த்தையை சொல்லாதப்பா. இப்போ தங்கராசு பாடி வந்துரும். இந்த வந்துட்டு தாத்தாவுடைய பாடி எப்ப பாத்து தூக்கிட்டு போங்க. ஆட்டி ஆட்டி உயிர் வர வச்சிடாதுங்க.
தங்கராசு மாமா.
என் பிறந்த நாள கொண்டாட வந்தவன் இப்படி செத்து போயிட்டானே கடவுளே, நான் என்ன செய்வேன்?
பாடி வந்துட்டு ரிப்போர்ட் இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடும். நீங்க யாரு? இறந்து போன தாத்தாவுடைய ஒய்ஃபா?
சை, உன் மாரில தீ வைக்க என்னை பார்த்தா அந்த கிழட்டு பழுக்கு பொண்டாட்டி மாதிரி இருக்கோ. ஆ, போலீஸ் ஓவரா பேசாதீரு, குருட்டு போலீஸு.
மிஸ்டர் பாபு, உங்க ஒய்ஃப் தலைமறைவாயிட்டாங்க. அவங்கள நீங்க எப்போ பார்த்தாலோ அவங்க உங்களுக்கு எதுவும் ஃபோன் பண்ணாலும் எங்களுக்கு உடனே தகவல் கொடுக்கணும்.
சார், என் ஒய்ஃபு வேணும்னே பண்ணியிருக்க மாட்டாங்க சார், ஏதாட்டும் இருக்கும் சார்.
உங்க ஒய்ஃப் அந்த தாத்தாவை அடிச்சு கொண்டிருக்காங்க. அதுக்கான ஆதாரத்தை பின்னாடி இருக்கிற பாட்டி எங்களுக்கு அனுப்பிட்டாங்க.
இங்க இரு குருட்டு போலீஸு, நான் பாட்டி மாதிரியா இருக்கேன்? பாட்டின்னு கிடக்க.
ஏம்மா சும்மா கத்திக்கிட்டு இருக்காதீங்கம்மா, வயசான ஆளுன்னு பார்க்க.
நான் வயசானவளா? நான் கொஞ்சம் வயசு ஆளு.
இங்க ரொம்ப நேரம் நிக்க கூடாது, அந்த பக்கம் போங்க.
பச்சை பிள்ளைய விட்டுட்டு இப்படி போயிட்டாளே.
பாட்டி உங்களையும் இந்த அங்க போங்க.
குருட்டு போலீஸு, நான் பாட்டி மாதிரியா இருக்கேன்? முடியெல்லாம் கரு கருன்னு இருக்கு, ஸ்லீவ்லெஸ் போட்டிருக்க பாட்டி பாட்டிங்க.
மூஞ்சி பூரா ரேகையா இருக்கம்மா. ரேகைன்னா தெரியுங்களா? கோடு, வயசான கோடு.
உன் மோரதான் கோடு விழுந்து போயிருக்குப்ப.
அடுத்து உங்க வீட்டுல பிரச்சனை நடந்தா இந்த பொம்பளைக்கு என்ன கொண்டாட்டம்? அதான் வேணுக்குன்னு இதை பாட்டி பாட்டின்னு கூப்பிட்டேன். பாட்டி, வேற எதுவும் வீடியோ இருக்கா பாட்டிமா?
ஏக்கா இங்கே தாங்க அந்த தாத்தாவை கொண்டு போயிருப்பாங்க, உள்ளதான் வச்சு வெட்டுவாங்க. ஐயே பாவம், என்ன பாவம், அவர் செத்து போயிட்டாரு. அவரை வெட்டினா என்ன, குத்துனா என்ன?
இங்க யாரையும் காணோம், வாங்க அங்க போய் தேடுவோம். எட்டி நான் தான் நிக்கவுல பாபு மண்டை தெரியுதே.
பாபண்ணே பாபண்ணே.
பாபு, அடுத்து என்ன செய்ய போற?
என்ன செய்யனே தெரில சித்தி.
செல்லம்மாக்கா செல்லம்மாக்கா என்னாச்சு? வாங்கட்டி. ஏட்டி உங்க ஃப்ரெண்டு பண்ண காரியத்தை பார்த்தீங்களாட்டி? என் தம்பியை போட்டு தள்ளிட்டு ஓடிட்டாட்டி. இப்போ அவன் வாழ்க்கையே போயிட்ட. அவனாட்டு வயசான கிழவன் தான். இவ இனிமே என்ன செய்வா? எனக்கு நம்பவே முடியல செல்லம்மாக்கா. என்ன செய்யறதுனே ஒண்ணுமே ஓட மாட்டேக்கு. என்னத்த சொல்ல, ஒண்ணுமே புரிய மாட்டேக்கு. இப்படி நாங்க குடும்பமா வேதனையில நிற்கோமே. பச்சை பிள்ளைய விட்டுட்டு போயிட்டாளே.
அவ பாவம், அவ என்ன செய்வா? இந்த கிழமை ஏதாட்டு திமிரு பண்ணியிருப்பா, அதை அவ போட்டு தள்ளிட்டா. அதுக்கு நான் அவ ஜெயிலுக்கு போக முடியுமா? அவ அப்படிதான் ஒளிஞ்சுக்கிடுவா.
எத்தனை நாளைக்குமா ஒளிய முடியும்? என்னைக்கா இருந்தாலும் போலீஸ் பிடிக்க தானே செய்யும். சரி, ஒளிஞ்சிக்கிட்டே இருந்தா மட்டும் என்ன செய்ய முடியும்? இவ புருஷனோடையும் பிள்ளைகளோடையும் வாழ முடியுமா?
பாப்பனா அந்த பாப்பா, நீங்க எல்லாரும் காட்டுக்கு போயிருங்க.
மெண்டல் கணக்கா பேசாத டி கீதா. செல்லமாக்கா ஒன்றும் கவலைப்படாதீங்க. நல்லதே நடக்கும், நல்லதே நினைப்போம். என்னத்த நடக்க போ, சை சிறையிலவா இருக்கு.
ஏ புதுசா பாடி வந்துக்கிது, வா இருப்போம்.
ஏ இப்படி ஏவா இருக்க முடியும்? துணியெல்லாம் கழட்டி வீசு.
ஏ கிழவன் நிறைய நகை போட்டுக்கிது, எல்லாத்தையும் உருப்பிடுவோம்.
ஏ அந்தாண்ட ஆளுங்கெல்லாம் நிற்காங்க, ஒன்றும் உருவ முடியாது. துணியெல்லாம் கழட்டி போட்டு கத்தி எடுத்துட்டு வா.
ஆ சரி சரி. ஏ சீக்கிரம் வாடா, கிழவனா நறுக்குவோம்.
ஆ வந்துக்கின்னு இருக்கேன் ஏறி.
ஆ ஏ என்னடா இது, கிழவன் கத்துதோ. ஏ இது பேய்.
ஏ பேய் இல்லை, இது உயிர் பழச்சிருச்சு. என்ன செய்ய?
யார்ல ராஸ்கல் நீங்க எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க என்னைய? ஏ கெல்வா நீ செத்து போயிட்டு செத்து போயிட்டேன்னா நம்மள அறுத்துக்கிட்டு இருக்கு. நான் செத்து போயிட்டேனா? எந்த நாய் சொல்லுச்சு?
ஏ கிழவா நீனு செத்து கிடக்கு, உன்னை அறுக்க போகுது. இது ஆஸ்பத்திரி.
நான் எண்பது வயசு வரை வாழ்வேன்னு ஜோசியக்காரன் சொல்லியிருக்கான். எனக்கு இப்ப எழுபத்தஞ்சு தான் ஆகுது. இன்னும் அஞ்சு வருஷம் நான் இருப்பேன். கொலை பண்ண பார்க்கணுவேன். அம்புட்டு வரையும் சும்மா விட மாட்டேன். கேஸை போட்டு ஒரு கோடி பிடிங்கிருவேன்.
ஏ பணம் ஓடுது, பணம் ஓடுது, போலீஸ்கிட்ட சொல்லு. ஏ கிழவனுக்கு நல்ல ராசி இருக்கு, பிழைச்சிட்டு. ஏ வா அந்தாண்ட வா, அந்த பாடி போய் நறுக்குவோம். ஆ பாவம் பாவம்.
பொண்ணு தூங்குது. பொண்ணு பக்கத்துல நம்மளும் உறங்குவோம். காட்டு வாசி காட்டு வாசி கட்டையா லக்கரிய மூக்கு முட்டை முக்கு புட்டை மூக்கு தீய கனிய. ஆஹா ஆஹா, ஏவாளுக்கு தங்கச்சி தான் என் கூட தான் இருக்கா. இப்ப ஆமுக்கண்ணும் ஒரே அடியா முறுக்கா.
விடிஞ்சிட்டா? விடிஞ்சதே தெரியல, நேரமும் தெரிய மாட்டுக்கு. சரி அடுத்து எங்கேயாட்டும் ஓடுவோம். யாத்தாடி, எம்மா பியாயி, எ கடவுளே, ராத்திரி பூரா என்கிட்ட தான் படுத்திருக்கு பியாயி. பியாயி பேயி என்னைய விட்டுரு பேயி, என்னைய தின்றாத.
நான் பேய் கிடையாது, காட்டுவாசி. நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுதேன்.
ஈ கடவுளே, இது என்ன கொடுமை? ஐயா காட்டுவாசி ஐயா, நானே ஒரு கொலைகாரி, ஒரு கொலையை பண்ணிட்டு தலைமறைவாக தெரிஞ்சுக்கிட்டு இருக்கேன். என்னைய கல்யாணம் பண்ண சல்லி பைசாக்கு பிரயோஜனம் கிடையாது.
உன்னை நான் காப்பாத்துதேன் மிட்டி, என் கூட வாட்டி சந்தோஷமா இருப்போம்.
அட எடுபட்ட பயல, எனக்கு கல்யாணம் ஆகி ஒரு பிள்ளை இருக்கு, மெண்டல் கணக்காக பேசிக்கிட்டு இருக்காத, ஓடு போ. உனக்கு எந்த காட்டுவாசி ஏதாவது மரத்தில் தொங்கிக்கிட்டு இருப்பா, ஓடு.
ஏட்டி கொலை பண்ணியிருக்கேன்னு சொல்லுத, வெளியே போனா போலீஸ் பிடிச்சி உள்ள போட்டுருவான். அதுக்கு பேசாம அந்த காட்டுக்கு ராணியா என் கூட வந்துரு.
நல்ல கதையாக இருக்க, உன் கூட காட்டுக்கு ராணியாக வரணுமாக்கும், நீ என்னையே கொண்டு விடுவ. இதுக்கு நான் ஜெயிலுக்கே போயிருந்தேன்.
ஏட்டி பட்டம்மா நெல்லு.
பேரும் வச்சுட்டியா? அது என்ன பட்டம்மா?
உன் மோரைய பார்த்தது எனக்கு அப்படிதான் பேர் வைக்கணும்னு தோட்டுச்சு. பட்ட மாதிரி இருக்கு உன் மூஞ்சி. பட்டமா.
ஏ நீ பொம்பளையா ஆம்பளையா முதல்ல அதை சொல்லு.
ஏய் நான் ஆம்பளட்டி மெண்டலு, வா கல்யாணம் பண்ணிக்கிடுவோம்.
ஆத்தி, இந்த அறவேக்காடு நம்மளை கொண்டு விடும் போலையே, ஓடுகிற நெட்டவள்ளி ஓடு.
பட்டம்மா நெல்லுட்டி. பட்டு, ஏ பட்டு.
எம்மாடி, இவன்கிட்ட மாட்டிக்கிட்டு சாவறதுக்கு பேசாம போலீஸ்ல போய் செத்துடலாம்.
பட்டம்மா பட்டம்மா நெல்லுட்டி.
ஏ கடவுளே, இவன் வாயை பார்த்தா மனுஷன் கஞ்சி குடிக்க மாட்டான் போலயே, பயங்கரமாலாம் இருக்கு.
பட்டம்மா நெல்லுட்டி.
இங்கே இரு, நீ முதல்ல போய் பல்ல விளக்கு பார்த்துக்க. உன் பல்ல பார்க்க பயமாக இருக்குது. ஒரு டாக்டரை பார்த்து பல்ல கெட்டு, அப்புறமா உனக்கு கல்யாணம் கட்டலாம்.
பட்டம்மா வாட்டி போவோம் வீட்டுக்கு.
இந்த அரக்கு இருக்க என்னைய இன்னைக்கு கொன்றுவோம் போல தெரியுதே. என் ஆத்தைய பேசாமல் ஊருக்குள்ளே ஓடிடுவோம்.
பட்டு
உன் முவாரக்கட்டை.
பட்டு கல்யாணம் பண்ண வாட்டி. பட்டம்மா நெல்லு.
இங்கே இரு சித்திரக்குள்ளா, நானே ரொம்ப வேதனையில் போய்கிட்டு இருக்கேன். நானே என் குடும்பத்தெல்லாம் விட்டுட்டு ஓடி வந்திருக்கேன். தயவு செஞ்சு நீ வந்து என்னைய பாடாப்படுத்தாத, ஓடிரு. இப்போ தான் ஒரு கொலை சூடாக பண்ணிட்டு வந்திருக்க, அடுத்த கொலை பண்ண வச்சிடாத.
சத்தியா உன் குடும்பத்தெல்லாம் விட்டுட்டு எனக்காக ஓடி வந்திருக்க. இதுதான் கடவுளுடைய விளையாட்டு.
கடவுளுடைய விளையாட்டா உன் மாற விளையாட்டு, ஏதாவது உளறிக்கிட்டு இருக்காத. நானே ஒரு மோசமான பைத்தியக்காரி, என் பின்னாடி வந்தேன்னா ஏதாவது பண்ணிடுவான், ஓடிரு.
அப்படி சொல்லாத, நான் உன்னை ரொம்ப லவ் பண்ணுதேன்.
மண்டையே உடச்சி விடுவேன். உன் வயசு என்ன, என் வயசு என்ன? ஆளை பாருங்க, லவ் லவ், இந்த வயசில் உனக்கு லவ்வோ? மண்டையை உடச்சி கையில் கொடுத்துருவேன்.
வயசெல்லாம் எனக்கு கூட தான் பட்டி. எட்டி என் காதலை ஏத்துக்கட்டி பட்டம்மா.
கடவுளை, இதுக்கு மேலே இருந்தால் ஏடா கூடவா இந்த மெண்டல் கல்யாணம் பண்ணி நம்மளை மரத்துக்கு தூக்கிட்டு ஓடிரும். நம்ம ஓடிடுவோம். இந்த கிறுக்கங்கிட்ட மாட்டிக்கிட்டு சாவுறதுக்கு பேசாமல் ஊர் பக்கத்துக்கு ஓடிடுவோம்.
பட்டம்மா, ஏய் பட்டு.
உன் மண்டையில் கொட்டு, ஓடிரு.
பட்டம்மா, எங்கனாலும் தேடி வந்து உன்னை கல்யாணம் பண்ணாம நான் போக மாட்டேன். ஆமா, நீ தான் அந்த ஜென்மத்துல எனக்கு பொண்டாட்டி. பட்டம்மா பட்டம்மா.